அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம தமிழுக்கு புதிய சிலபஸ் படி பார்த்திங்கன்னா வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். ஏற்கனவே அலகு 1ல் இலக்கணம், எழுத்து சொல் என்னங்கிறத பார்த்தோம். அலகு 2, அதாவது யூனிட் 2ல் சொல்ல அகராதி, அதில் ஒரு 20 தலைப்புகள் பார்த்தோம். அலகு 3, அதாவது யூனிட் 3ல் பார்த்தீங்கன்னா எழுதும் திறன், இதில் 15 கேள்விகள், அதாவது 15 மதிப்பெண்கள் வரும்னு கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துதல், தொடர்வகை அறிதல், தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை, அடுத்தது ஒருமை பன்மை பிழை திருத்தம், மரபு பிழைகள் அறிதல், திணை மரபு, பால் மரபு, இளமை மரபு, ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபுன்னு அந்த மரபு பிழைகளை அறிதல். அடுத்தது நிறுத்தல் குறியீடுகள், கால் புள்ளி எங்கே வரணும், அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி, இது மாதிரி நம்ம நிறுத்தல் குறியீடுகள்லாம் எந்தெந்த இடத்துல வரணும்னு இது மாதிரி 5 தலைப்புகளில் உங்களுக்கு ஒரு 15 கேள்விகள் கேட்கப்படும் கொடுத்துருக்காங்க. அதை சார்ந்த உதாரணங்களை ஒவ்வொன்றா பாட்டு வரலாம். சொற்களை ஒழுங்குபடுத்துதல் முதல் தலைப்பில் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் ராசராசன் ஆல் கட்டப்பட்டது. இதெல்லாம் அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது என்பது சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்கள். இங்கே பாருங்க, ராசராசனால் கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோவில், கட்டப்பட்டது ராசராசனால் தஞ்சை பெரிய கோவில். இதில் ஆப்ஷன் பி வந்து சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் ஆக்குக. நீரின்றி இயங்க இவ்வுலக மக்களால் முடியாது. இதில் அப்படி பாட்டுவாங்க, இயங்க நீரின்றி இவ்வுலக மக்களால் முடியாது. அடுத்தது ஆப்ஷன் டி தான் இதற்கு சரி. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது என்பது சரியான சொற்றொடராகும். அடுத்த தலைப்புல தொடர்வகை அறிதல், தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை, எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். அதில் தன்வினையா பிறவினையா செய்வினையா செயப்பாட்டு வினையா. தன்வினை தொடரை கண்டறிக. அவனை திருந்தச் செய்தான், அவன் திருந்தினான், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், அப்பா சொன்னார். இதில் பார்த்தீங்கன்னா அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தான் தன்வினை தொடராகும். அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க, பிறவினை சொற்றொடரை காண்க. பிறவினையில் உங்களுக்கு மாலை அணிந்தான், மாலை அணிவித்தான், மாலை அணிந்து கொண்டான், மாலை அணிந்து வந்தான். இதற்கு பிறவினையில் பார்த்தீங்கன்னா மாலை அணிவித்தான் என்பது பிறவினை தொடராகும். அடுத்தது வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது எவ்வகை வாக்கியம்? இதில் நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது செய்வினை வாக்கியமாகும். அடுத்த உதாரணம் செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுக.
கவிதா கவிதை எழுதவில்லை, கவிதா கவிதை எழுதப்பட்டது, கவிதா கவிதை எழுதினாளா, கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். அடுத்த ஒன்று ஒருமை பன்மை பிழை திருத்தம். கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள், செய்வார், செய்தார், செய்யும், இதெல்லாம் தவறு. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர், அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றன, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றால். இதற்கு சரியான இது பார்த்தீங்கன்னா அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர் என்பது சரியான ஒன்று. அடுத்தது மரபு பிழைகள் அறிதல். அந்த திணை, பால், இளமை, ஒளி, வினை, தொகை மரபுக்கு கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. இதற்கு சரியான மரபு பிழையற்ற வாக்கியம் பார்த்தீங்கன்னா பூவை கொண்டு வா, மலரை கொண்டு வா, மலரை பறித்து வா. இதுதான் சரியான ஒன்று. கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பது சரியான மரபு தொடர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்தது, இது எந்த வகையான வலு? இதில் உங்களுக்கு அவன் வந்தது என்பது திணை வலு என்பது சரியான ஒன்று. காலவலு, மரபு வலு, பால் வலு கிடையாது. திணைவலு என்பது சரியான ஒன்று. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. இதெல்லாம் நம்ம இச்சு இச்சு இதெல்லாம் பார்ப்போம். கோழி குஞ்சு பிடிக்க, கோழியை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின, கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடியது. இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின என்பது சரியான தொடர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இது வந்து ஒளி மரபு சார்ந்த கேள்வி. புலி என்ன பண்ணும்? புலி உருமும் என்பது சரியான ஒன்று. மரபு வலுவற்ற தொடர் எது? குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை செய்தான், உருவாக்கினான், தயாரித்தான். மண்பானைங்கிறப்பவே நம்மளுக்கு வனைந்தார் என்பது சரியான ஒன்று. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான் என்பது சரியான தொடராகும். பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினைமரபு எதுவென கண்டறிக. இதுல பால் குடித்தான், பால் விழுங்கினான், பால் சாப்பிட்டான், பால் பருகினான் என்பது சரியான ஒன்று. அடுத்தது நிறுத்தல் குறியீடுகளில் கால் புள்ளி, அரை புள்ளி, இதற்கு சரியான ஒன்று எது? பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது.
இதில் இங்கே பாரதத்து இது வருது, இதில் டபுள் கோட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பாரத ஸ்டேட் வங்கி கமா இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது என்பது சரியான நிறுத்தற் குறியீடுகளாகும். நிறுத்தற் குறியிட்ட சரியான தொடரை தேர்ந்தெடு. 11 வயதிலேயே கமா வந்திருக்கு. அரசவையில் கவிதை எழுதி பாரதம் என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார். இதுதான் சரியான ஒன்று. 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார் என்பது சரியான நிறுத்தற் குறியிட்டுள்ள தொடராகும். சரியான நிறுத்தற் குறியிட்ட வாக்கியத்தை கண்டறிக. திருமணம், அடுத்தது வளைகாப்பு, பிறந்த நாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். இதற்கு உங்களுக்கு சரியான தொடர் எதுன்னு பாருங்க. திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினார். இதில் கமா வர்றது தான் சரியான ஒன்றாகும். அடுத்த ஒன்று இல்லை, இதில் இது வந்து நான் தவறாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் சரியான ஒன்று. 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம 5 தலைப்புகள் அலகு, அதாவது யூனிட் 3ல் சொற்களை ஒழுங்குபடுத்துதல், தொடர்வகை, ஒருமை பன்மை பிழை, மரபு பிழைகள், நிறுத்தல் குறியீடுகள் என்னங்கிறத பார்த்தோம். இதை சார்ந்த வினாக்களை அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.